எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா இப்படி வந்து பாட்டு பாடுற மாதிரி தான் நேற்று விராட் கோலியும் கௌதம் கம்பீரும் கட்டி பிடிச்சு நட்பை வந்து பாராட்டியிருக்காங்கங்க. இதை வந்து பார்த்த உடனே எல்லா cricket ரசிகர்களும் என்னப்பா இப்படி இறங்கிட்டீங்க, போன சீசன் வரைக்கும் வந்து ரெண்டு பேருக்குமே ஏழாம் பொருத்தமா இருந்துச்சு, மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, கடைசியில இப்ப இந்த மாதிரி ஒற்றுமை ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று ஆர்சிபிக்கும் கேகேஆருக்கும் நடந்த மேட்ச்ல நேற்று மேட்ச்ல வந்து KKR ஆர்சிபியை ரொம்ப அசால்ட்டா வீழ்த்திட்டாங்கங்க. நேற்று மேட்ச் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சோ இல்லையோ, மேட்ச்ல நடந்த ஒரு சில விஷயங்கள் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறிடுச்சுங்க. ஏன்னா நேற்று ஆர்சிபி பேட்டிங் பண்ணும்போது என்ன வந்து ஆச்சுன்னா, டைம் அவுட் சமயத்துல வந்து பிளேயர்ஸ் எல்லாருமே போய் தண்ணி கொடுத்து ரெஸ்ட் எடுக்க வந்து போனாங்க. அப்ப அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலியை பார்த்து கௌதம் Gambir வந்து பின்னாடி இருந்து கூப்பிட்டாருங்க. கூப்பிட்டது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் உடனே வந்து கட்டி பிடிச்சு நட்பு போராட்டம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே தான் எல்லாருமே ஆச்சரியமாயிட்டாங்கங்க. பரவாயில்லப்பா, ஒரு வழியா இவங்க ரெண்டு பேரோட பஞ்சாயத்து வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா போன சீசன் எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் எப்படி மல்லு கட்டினாங்க அப்படின்னு வந்து தெரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் களத்துல நேரடியா சந்திச்சாலே அந்த அளவுக்கு அந்த மேட்ச் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும். இப்படி இருக்க சமயத்துல கம்பீரே விராட் கோலி வந்து கட்டி பிடிச்சிட்டாரேப்பா, பரவாயில்லையே, இவங்க ரெண்டு பேரோட பஞ்சாயத்து வந்து ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நேத்து மேட்சுக்கு முன்னாடி கூட Gambir வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் எப்பயுமே கனவுல கூட ஒரு டீமை வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா அது ஆர்சிபி மட்டும்தான். ஏன்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை கூட அவங்க கப்பை வின் பண்ணதே இல்லை. ஆனா அவங்க விளையாடும் போது என்னமோ பல கப்பை வின் பண்ண மாதிரி அவங்க சீன் போடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட ஆட்டிடியூட் வந்து இருக்கும். அதனால எப்படியாவது அவங்கள வந்து வீழ்த்தணும் அப்படின்னு தான் நான் வந்து நினைப்பேன்னு சொல்லி இந்த மாதிரி Gambir வந்து பேசியிருந்தாரு. இந்த மாதிரி அவர் பேசினதுக்கு கூட ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே டென்ஷன் ஆகி, எப்படி வந்து Gambir இந்த மாதிரிலாம் வந்து சொல்லலாம், இப்படி வந்து ஆர்சிபி மேல வன்மத்தை வந்து கக்குறாரு, இதுக்காண்டியாவது ஆர்சிபி வந்து KKR வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காண்டியாவது வந்து ஆர்சிபி மேட்சை வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அநியாயமா KKR கிட்ட வந்து தோத்து போயிட்டாங்க. பரவாயில்லங்க, ஒரு வழியா விராட் கோலிக்கும் கம்பீருக்கும் இருந்த பஞ்சாயத்து வந்து இந்த சீசனோட முடிவுக்கு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடிதான் விராட் கோலிக்கும் நவீன் உல்லக்குக்கும் பெரிய பஞ்சாயத்து வந்து இருந்துச்சு. இதனால வேர்ல்டு கப்ல வந்து ஒவ்வொரு தடவை நவீன் உல்லக்கு வந்து விராட் கோலிக்கு பவுலிங் போடும் போதும் விராட் கோலி ஃபேன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க, கோலி கோலின்னு சொல்லிட்டு. இதை பார்த்து ஒரு கட்டத்துல விராட் கோலி, இரியா நானே இந்த பஞ்சாயத்து வந்து முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு நவீன் உல்லக்க போய் கட்டிப்பிடிச்சு அந்த ஒரு பஞ்சாயத்து வந்து முடிச்சு வச்சாரு. இப்ப திரும்ப வந்து கோலிக்கும் கம்பீருக்கும் தான் வந்து பஞ்சாயத்து வந்து இருந்துச்சு. இந்த ஒரு பஞ்சாயத்தை ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி எப்படியோ வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. அதனால இந்த ஐபிஎல் சீசனை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா பஞ்சாயத்து தாங்க பெரிய பஞ்சாயத்தா வந்திருக்க போகுது. இது மட்டும் தான் இந்த ஐபிஎல் சீசன்ல கண்டென்ட்டா வந்திருக்கு. ஏன்னா ஹர்திக் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் சீனியர் பிளேயர்ஸை வந்து அந்த அளவுக்கு மதிக்காம அவங்கள வந்து அவமானப்படுத்துற வேலையை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு. ஃபர்ஸ்ட் ரோஹித் சர்மா வந்து லாங் ஆன் பொசிஷன்ல ஃபீல்டிங் நிக்க வச்சாரு. அதுக்கப்புறம் மலிங்கா வந்து ஆறுதல் சொல்ல வந்த மலிங்காவை போய் வந்து கண்டுக்காம தள்ளி விட்டாரு. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து ட்ரெண்ட் ஆகி இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா தான் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்சஸ்ல வந்து ஹர்திக் பாண்டியாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.